நான் ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். கிண்ணத்தில் ஒரு சேமியா, அரை பாக்கெட் சேமியா எடுத்திருக்கேன். நம்ம உப்புமா கிண்டுமே அந்த சேமியா தான். அதை வந்து நான் சூடான வெந்நி, சூடான வெந்நீர்னா ரொம்ப சூடு வைக்கக்கூடாது. இந்த நம்ம விரல் வச்சு சூடு லைட்டாக அந்த அளவுக்கு தான் வெந்நி வைக்கணும். அதை ஊற்றி ஒரு மூணு நிமிஷம் ஊற வச்சிடணும். கொஞ்சம் உப்பு போட்டு ஊற வச்சிடணும். மூணே நிமிஷம் அதுக்கு மேலே வைக்காதீங்க, ஏன்னா ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. தண்ணியும் ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது. அப்புறம் அதை வடிகட்டணும். அது வடிகட்டினதுக்கப்புறம் வடிகட்டி தண்ணியை எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் தேங்காய் மிக்சியில் போட்டு துருவி வச்சுருக்கேன். அந்த தேங்காய் நமக்கு தேவையான அளவு தேங்காய் போடணும். அதுக்கு தேவையான அளவு சீனி, நீங்கள் நாட்டு சக்கரை இருந்தாலும் போட்டுக்கிடலாம். நான் சீனி போட்டிருக்கேன். போட்டு நல்லா இந்த மாதிரி உதிரியாக நல்லா அப்படியே பிசைஞ்சு வச்சுக்கிடணும். நல்லா எடுத்தோம்னா நல்லா உதிரியாக இருக்கணும். கொஞ்சம் வெந்திருக்கும் நல்லா. அதனால் அந்த வெந்நீரில் லேசாக வெந்திருக்கும். போட்டு வச்சதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தை எடுத்து, ரெண்டு கிண்ணம் எடுத்திருக்கேன். அந்த ரெண்டு கிண்ணத்தில் கொஞ்சமாக தேங்காய் பூ அதையும் போட்டு நம்ம அந்த பண்ணி வச்ச சேமியாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதில் போடணும், நிரப்பி வைக்கணும். அமுக்கிலாம் வைக்கக்கூடாது. அப்படி எடுத்து எடுத்து மேலே ஆட்டமாக அந்த மாதிரி வச்சு ரெண்டு கிண்ணத்துலேயும் வச்சுருக்கேன். இது நீங்கள் சின்ன கிண்ணமாக இருந்தால், இது பெரிய கிண்ணமாக எடுத்திருக்கேன். சின்ன கிண்ணமாக இருந்தாலும் நமக்கு மூ நாலு கப்பு, மூணு கப்பு, நாலு கப்பு வரும். இந்த மாதிரி வச்சு எடுத்து வச்சுட்டு நீங்கள் இட்லி சட்டியில் இந்த மாதிரி எடுத்து வச்சு நம்ம அதை வேக விடணும். இது வேகிறதுக்கு மிஞ்சி போனால் அஞ்சு நிமிஷம் ஒரு ஏழு நிமிஷம் கூட ஆகாது. நம்ம இட்லி வேகிற டைம் தான். வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து இந்த பார்த்தா இந்த மாதிரி வந்துடுது. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம உப்புமா கிண்டி கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஆவியில் வேகிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஏலக்காய் பொடி, நான் ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க. நான் அது போ உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். அந்த மாவு பிசையும் போது நம்ம அந்த ஏலக்காய் பொடி அதில் போட்டிருக்கேன். இது எடுத்து சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நம்ம காலை டிஃபனுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.